என்ன தூங்கி எழுந்தியாச்சா?
எந்திரிச்சாச்சு. வாங்க.
ம்.
ஓ குளிரு.
ம்.
என்ன இப்போ பனியே வரல, அதுக்குள்ள செம்ம குளிரு.
ம்.
வாங்க லைட் போடுறேன். அப்போ தூங்குறாங்க.
ம் ம். எழுப்புவோம் எழுப்புவோம்.
லைட் மத்த போடுவோமா? நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு எல்லாரும் நல்லா ஜாலியாக பேசிட்டு வரிசையாக தூங்கிட்டோம். மகேஷக்கா வீட்டுக்காரங்க, மகேஷக்கா பிள்ளைங்க, நான், அவங்க என்ன வரிசையாக. முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் எல்லாரும் ஒரே வரிசையாக தூங்குவோம்ல, அதே மாதிரி வரிசையாக தூங்கிட்டோம். இது பபுளோட ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு நைட்டு துவைச்சி ஃபேனில் காய வச்சாச்சு ஸ்கூலுக்கு இன்னைக்கு போட்டு போகிறதுக்கு. வாங்க.
ஃபேன் ஆஃப் பண்ணு. பப்ளு.
கேமரா போய்
சோறு தான் இது. நான் கொஞ்சம் சூடு பண்ணி வந்துட்டு கிழக்க சூடு.
இந்த மகேஷ் அக்கா பாருங்க, காலையில் எழுந்திரிச்சு அப்படியே டீயை மட்டும் போடுது. அமலா கஷ்டப்பட்டு கோலம் போட்டுருக்கு, வாசல் கூட்டி.
ஐயோ இல்லை இல்லை, இன்னைக்கு வந்துட்டு மகேஷக்கா தான் வாசல்லாம் கூட்டி கோலம்லாம் போட்டுருக்கு. அப்படியே பொய் சொல்லாதீங்க. எல்லா வேலையும் டீயும் மகேஷக்கா தான் செஞ்சுச்சு. நான் தான் இப்போ சாப்பாட்டுக்கு வந்து நான் தான் சமையல் தான் நான் செய்ய போகிறேன். மற்ற வேலையெல்லாம் மகேஷக்கா தான்.
மற்ற
ஓ.
சாப்பாடு இப்போ இன்னைக்கு வந்துட்டு அப்புகிட்ட என்ன வேணும்னு கேட்டேன். காலையில் லஞ்சு, காலையில் சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுக்கு என்ன எடுத்து போகிறீங்கன்னு. அவங்க புளி சாதம் உருளைக்கிழங்கு வறுவல் தான் கேட்டாங்க. சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாருக்கும் சேர்த்தே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு புளி ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு நல்லா கலரி டப்பால எல்லாம் அடைச்சி இன்னைக்கு ஸ்கூலுக்கு பேக் பண்ணுறோம் பிள்ளைங்களுக்கு. அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
அதை நீங்கள் தான் செய்யலாம்.
நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன். இவங்க டீ போட்டு கொடுத்துட்டு இவங்க போய் அவங்க உட்காந்துக்குவாங்க. மேடம் போயிட்டு அப்படியே குளிரில் கூனி ஒரு மாதிரி உட்காந்துக்குவாங்க. அதான்.
மோசமாக குளிருது.
சரி, இன்ட்ரோ கொடுக்கலையா?
ஆமாம், இதாப்பா கொடுப்போம்.
ம்.
இப்போ கொடுக்க நான் பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு அது நான் குடிச்சிட்டு.
இல்லை, இதோட இன்ட்ரோ சேர்த்து அது கரெக்டாக தான் இருக்கும்.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ம்.
ரொம்ப நாளாவது நம்ம மார்னிங் ரொட்டீன் எடுத்து இன்னைக்கு காலையில் எங்களோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நைட்லேருந்து மழை ஊற்றிட்டே இருந்திருக்கு, விடவே இல்லை. செம்ம குளிர், கிளைமேட்டே பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு வெளில போகிறோம். இன்றைக்கி வந்து பிரியாவோட அப்பாவுக்கு வந்து குரு பூஜை, அங்கே போகிறோம். காலையில் வந்துட்டு நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்போளுக்கு வந்துட்டு எப்படி ஸ்கூல் கிளப்பி கொண்டு விட்டுட்டு நாங்கள் போகிறோங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க எங்களோட மார்னிங் ரொட்டீனை பார்க்கலாம்.
மகேஷ் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாக டீ போடுறாங்க. என்ன டீனே தெரியல அது.
இல்லை, நானும் படுத்துக்கிட்டு நமக்கு காது விழுவுல அவர் டீ டீன்னு கேட்டுட்டு இருக்காரு.
ம் ம்
டீ போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னே சொல்லிட்டு இருந்துச்சு.
டீ போடாமல் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, போடாம.
உங்களுக்கு வந்து எங்களுக்கு இனிப்பு அதிகமாக சாப்பிட்றோம், நீங்கள் கம்மியாக சாப்பிடுவீங்க. அதனால் எப்படா பண்ணுறது? சரி, ஃபஸ்ட்டு டீ இனிப்பு அரை இனிப்பாக உங்களுக்கு ஊற்றி வச்சுட்டு அப்புறம் எங்களுக்கு தேவையான சர்க்கரையை போட்டாச்சு.
சரி சரி சரிங்க, நாங்கள் டீ குடிக்கிறோம். நீங்கள் போயிட்டு இன்றைக்கி இப்போ புளி சாதம் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் இல்லைன்னா, வேர்க்கடலையும், வேர்க்கடலை இல்லை புளி ரசத்துக்கு, உப்பு, உருளைக்கிழங்கு பொரியலுக்கு உருளைக்கிழங்கு ரெண்டும் வாங்கிட்டு வாங்க.
எல்லாருக்கும் காஃபி
ஆனால் திருப்பூரில் வந்துட்டு காலையிலேயே எல்லாருமே இன்னைக்கு காலையில் செய்ய போகிற சமையலுக்கு இன்றைக்கி காலையில் தான் போய் வாங்குவாங்க தெரியுமா? நம்ம தான் எதுவுமே கடையில் வாங்குறது இல்லையே, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு சேர்த்து வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் திருப்பூரில் காலையில் தான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அது அப்போ தான் வாங்க போவாங்க. அதே ஆமாம்.
திருப்பூர் லைஃப் வந்து வேறு.
இப்போ வந்துட்டு ஒயர் கூடை உங்களுக்கு திருப்பூரில் வச்சிருந்த ஒயர் கூட இப்போ அப்போ ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஒயர் கூட இப்போ உங்கள்கிட்ட தர்றேன்.
அது காய் வாங்கின கூட அது ஆனால் நடுத்தரமாக இருக்குது, நல்லாயிருக்கு.
காய் வாங்கின கூட நான் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை, பிள்ளைங்களுக்கு பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கிட்டு வாங்க போயிட்டாங்க. நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கோம். சாப்பாட்டுக்கு வந்து அரிசி களைஞ்சிக்கலாம். எப்போவும் வந்துட்டு போடுற அரிசியை விட இன்றைக்கி ஒரு அரை கிளாஸ் கூட தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளி சாதம்னாலே கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், சாப்பிட்றப்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் ஒரு அரை கிளாஸ் வந்துட்டு அதிகமாக சேர்த்துருக்கேன். ஓலையும் நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா போக அந்த ஆவி நல்லா வருது பாருங்க. அரிசியை களைஞ்சி சேர்த்து விட்டுறலாம். டீ போட்டாச்சு. இப்போ டீ குடிக்க போகிறோம். அப்போ இப்போ தான் எழுந்திரிச்சாங்க. புழுகுது போல எப்படி சகாசு ஊற்றிட்டு உட்காந்துருக்காம பாருங்க. இப்போ தான் கோலம்லாம் நாங்கள் இப்போ உங்களுக்கு காமிச்சோம். அடுத்து மழை வந்து எல்லாமே கரைஞ்சி ஓடிட்டு ரோடு வேற இப்போ போட்டிருக்காங்களா, அந்த செம்மண்ணோட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வெளில போகிறது வர்றது எல்லாமே மிதிச்சு மிதிச்சிட்டு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இப்போ வந்து இப்போ டீ குடிக்கிறோம். சாப்பாடும் வெந்துருச்சு. அதுக்குள்ளேயே நான் சாப்பாடு ஃபஸ்ட்டே வச்சுட்டோமா, வெந்துருச்சு. அக்கா வடிச்சிட்டு இருக்கு. நாங்கள் வந்துட்டு இப்போ டீ குடிக்க போகிறோம். அப்போ இப்போ தான் குளிச்சிருக்கான். ஒரு 2 நிமிஷம் ஆகும். எந்திரிச்ச உடனே நமக்கே மூஞ்சி கழுவுற மாதிரி இருக்கும்ல, அதனால் அப்போ உட்காந்துருக்கான். பபுளு மூஞ்சி கழுவ போயிட்டான். நாங்கள் வந்துட்டு இப்போ நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எந்திரிச்ச உடனே நாங்கள் அந்த சாங் கேட்பேன், கர்ப்பரக்ஷாம்பிகை சாங் கேட்பேன்னு சொல்லியிருக்கேன்ல. அது அது வந்து எந்த இப்போ ஊருக்கெல்லாம் போயிருந்தோம்னா அன்னைக்கு பொழுதுல எப்பயாவது காலையில் கேட்காம இருந்தாலும் அன்னைக்கு பொழுதுல எப்பயாவது ஒரு டைமாவது இந்த பாட்டை கேட்டுருவோம். இப்போ சரி காலையிலே அப்போ இருக்கிறனால டிவியை போட்டுட்டோம். சரி காலைல டிவிலேயே பார்ப்போம் அப்படின்ட்டு வச்சிருக்கேன். கேளுங்க அந்த பாட்டு.
இருக்கும் ஒரு குளிராய் கருணை முழுவதும் பொழிவில்.
ஆமாம், அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இப்போ நாங்கள் டீ குடிக்க போகிறோம். அப்பா பிஸ்கட் வாங்கி வந்துருக்காங்க. வீட்டு மூஞ்சி கழுவிட்டு எடுத்து வந்து சாப்பிடுங்க. ஓடுங்க, அங்கே போங்க அப்படியே.
படிச்சிட்டே இல்லையா?
இந்த வடிக்கணும்டா.
மகேசன் அப்படி அடிக்கிறீங்களா?
ம்.
எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம்.
அது டப்புன்னு.
எப்படி சொல்லி கொடுத்துருக்க?
டப்பு பொறுமையாக இது பண்ணு. இன்னும் கொஞ்சம் இங்கே தள்ளி வை.
பொறுமையான எப்படி அடிக்க முடியாதுல்ல, குத்து வேலை இருந்தாதான்
ஆ
எனக்கு இப்படியெல்லாம் தூக்கியெல்லாம் வைக்க தெரியாது.
பொறுமையா அடிக்கலாம்.
ம்
ஏன்
ம் ம்.
முடியாது, ஒன்றுமே இல்லை. அம்மனுக்கு தான் அடிக்க தெரியும், எனக்கு அடிக்க தெரியாது.
என்னம்மா நான் பாத்திரம் கழுவுறதெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க. நான் நல்லா பாத்திரம் கழுவ மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல வந்துடுவாங்க. புளிசாதம் எப்போவுமே நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த நல்லெண்ணெயை நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து கொடுத்துட்ருக்கோம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூடயே வந்துட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க, முறத்தில் கொட்டி சுத்தம் பண்ணேன். வேர்க்கடலை, அது கூடயே கடலப்பருப்பு.
மழை திரும்ப வந்துட்டு பாரு, விட்டு விட்டு அடிக்குது.
ஆமாம், செம்ம மழை வந்துட்டு இருக்கு இன்னைக்கு. எண்ணெயில் வந்துட்டு கடலப்பருப்பு அப்புறம் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு எல்லாம் நல்லா சவந்துருச்சு. இப்போ வந்துட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து நல்லா சவரணும் புளி சாதத்துக்கு. ஒரு சேப் ரெட் கலராகவே இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா ஒரு சவந்து மெரூன் கலராக வரணும் வரமிளகாய்.
ஆமாம், அப்புறம் வந்து ரெட் கலரில் இருக்கிறது, அப்புறம் எல்லோ கலர் வரும், அப்புறம் க்ரீன் கலர் வரும்.
அப்படியெல்லாம் கிடையாது. சில பேர் வந்துட்டு மிளகா வந்துட்டு அப்படியே மிளகா கலர்லேயே கிடக்கும்.
ம் ம்
அது மாதிரி இருக்கக்கூடாது. நான் இப்போ காமிக்கிற பாருங்க, இந்த கலர் வரணும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்பயும் பாருங்க, இந்த கலர் வரணும்.
ம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கோயில் புளியோதரை சாப்பிட்ருக்கியா இல்லையா? நேற்று சாப்பிட்டியா இல்லையா? அதேப்பா.
செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுல. இப்போ வந்து புளி தண்ணியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதில் இப்போ வந்து ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு,
இது போடலையா? பெருங்காயம்.
பெருங்காயம்லாம் நான் அரைச்சிட்டேன் அதில்.
ம்.
மஞ்சள் தூள், நான் வந்து இப்போ தாளிக்கிறப்ப பெருங்காயம் சேர்க்கலை. ஏன்னா நம்ம வந்துட்டு புளியோதரை படியிலே வந்துட்டு பெருங்காயமும் சேர்த்தே தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால நான் பெருங்காயத்தூள் சேர்க்கலை. இல்லை நமக்கு இன்னும் ஃப்ளேவராக அதிகமாக தேவைங்கிறப்ப நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் வந்துட்டு புளி தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி சாத பொடி சேர்த்துக்கலாம்.
காலையிலேருந்து செம்ம மழை அடிக்கிட்டு இருக்கு, விடவே இல்லை. பாருங்க, இப்போதான் மணி இப்போ வந்து கிட்டத்தட்ட 8:30 மணிக்கு மேலே ஆகுது. ஆனால் இப்போ 6 மணி போல் இருக்கு பாருங்க.
சொல்லுமா ஐசக்கா.
யார் சட்டடா அது?
பப்ளோட.
பபுள் சட்டை. நாங்கள் டீலாம் குடிச்சிட்டு இங்கே சமையல் வேலைக்கு வந்துட்டு நான் காயெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து இந்த பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு அப்போ சட்டையெல்லாம் வந்துட்டு அயன் பண்ணுறாங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்துட்டு. நான் உருளைக்கிழங்கு பொரியல் கட் பண்ணிட்டு இருக்கேன். புளி ரசத்துக்கு வந்துட்டு புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்ச புளியோதரை பொடி தான் நம்ம வண்ணை மாமி மசாலாவில் கொடுத்துட்ருக்கோம். தேவையான அளவுக்கு வந்து புளி சாதம் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். குளறுது. புளி சாத பொடி சேர்த்துட்டேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டும். அதுக்கப்புறம் புளி சாதம் சூப்பராக வந்துட்டு ரசம் ரெடி ஆகிடும்.
புளி சாதத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணியிருக்கிறோம். அதை சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து பாத்திரம் விளக்கணும்.
ஆமாம், சூப்பராக புளி சாதத்துக்கு வந்து ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சைடு வந்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல் அடுப்பில் இருக்குது. இதுவும் நல்லா வெந்துருச்சு. ஒரு செகண்ட் வதக்கி விட்டு இறக்கிடலாம். இப்போ பசங்களுக்கு வந்து சாப்பாடு கிளறி சாப்பாடு கொடுத்துருவோம். இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு, புளி ரசம், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பாடு கிளறி பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு சாப்பிட கொடுத்துடலாம். சாப்பாடு கிளறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து புளி சாதத்துக்கு வந்துட்டு ரசத்தை ஊற்றி கலந்து விட்டுக்கலாம்.
ஏய், சீக்கிரம் சாப்பிடுங்கடா, டைம் ஆகுது. பப்ளு, டைம் சாப்பிடு.
பப்ளு எப்படி இருக்கு? கரெக்டாக சொல்ல. பப்ளு, எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இல்லை தானே? ஆ, சொல்லு, நல்லா இல்லை தானே? சொல்ல, சாப்பாடு நல்லா இல்லை தானே பப்ளு? அவன் சொல்லிட்டான், நல்லா இல்லை தானே கேட்டதுக்கு மூணுட்டான் முன்னாடியே. உனக்கு பப்ளு சகாஸ் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா, நல்லா இல்லையா? கரெக்டான பதில் சொல்லணும். சொல்லு, நல்லா இல்லை.
பின்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்களா? பேக் கழட்டுவோம், பேக்கை முன்னாடி வச்சு. பேக் முன்னாடி வச்சு வேண்டாம்.
லஞ்சு கூட.
அவனுக்கு இடிக்கும், உட்கார முடியாது.
டேய்.
லஞ்சு கூட வச்சுக்கலாம் மடியில. ரொம்ப சோகமா போறானே புள்ள.
அது
மழை தூறுதுப்பா, தூறுதுப்பா மழை.
கரெக்டாக மழை வருது பாரு, வெளில கிளம்புறோம்.
மழை மழை வந்து என்ன ஆகும்?
போயிரு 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 போயிரு, உட்காரு உட்காரு உட்காரு.
டேய் டேய், ரொம்ப வருதுடா மழை.
ஒரு ஆளுக்கு போயிடலாம்.
ஆ.
அப்போ இதுல போறப்ப மெல்லமாவே போகுங்க, இந்த சேத்து மண்ணுல.
கீழே வராத. மழை பெஞ்சா முட்டிடுவ, அதை மாட்டிக்கிட்டே இல்லை. மாட்டி கீழே விழுந்துரும் பாபு.
இதுல போறப்ப மெல்லமாவே போங்க. பாய் பாய் பாய். எனக்கு அப்படியே வழுக்குற மாதிரி இருக்கு இந்த இது சேத்து மண்ணுல போறது. பப்ளு சகாசு பாவம். நம்மளாம் சின்ன பிள்ளை என்ன பண்ணி இந்த மாதிரி மழை பெஞ்சாலே நம்ம கிளம்புவோமா? மழை பெஞ்சிட்டே இருக்க பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்பியாச்சு. பாவம்.
நல்லா சரியான மழை சொட்ரு போட்டிருக்காங்கள, நனைய மாட்டாங்க.
அதான் நல்ல மழை தான், நனையாம போயிட்டா சரி.
சொட்ரு தான் வந்து நனைஞ்சிரும்.
சரி வாங்க போய் சாப்பிடுவோம்.
ஒரு காலைல ஒரு வேலை முடிஞ்சிருச்சு, மிக பெரிய கடமை.
சாப்பிடுவோம்.
ஆ, அப்பாடா அப்படின்ட்டு மூச்சு விட்றீங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், இருந்தாலும் பிள்ளைங்கள ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு தான் கிளம்புவோம்.
சரி வா. பாருங்க, பிளாக் ஃபாரஸ்ட். நம்மளும் இப்போ குழந்த மாதிரி தான். நேத்தி வந்து கட் பண்ணிட்டு மீதம் வச்சிருந்தோம். எனக்கே ஞாபகம் இருந்தது தான், மீதம் இருக்கு இருக்கு இருக்குன்னு ஒரு ஞாபகம் இருந்தது.
அது சகாசு போய் ஸ்கூல் வரப்ப திறந்து பார்த்தான்.
திறந்து பார்த்தா
சரி எடுத்து வைப்போம்னா சாப்பிட தோணும்.
சாப்பிடல. வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், வந்து சாப்பிடணும். இப்போ நாங்கள் காலையிலேயே பிளாக் ஃபாரஸ்ட்.